டே மச்சா வீடு வந்துச்சுடா இல்லை நம்ம வீடு போ போல பெரிய வீடு டேய் என்னடா மேலே பார்க்குறா உள்ளே போடா என்ன மச்சா சென்னையில் வந்து இவ்வளோ பெரிய வீடு வாங்கி இருக்கேன் ஹவுஸ் ஓல கட்ட சுருக்கோ அடிப்போம் போடா டேய் என்டா நேருங்களையா என்னடா இந்த ஊர் இவ்வளோ மோசமாக இருக்குது நடுவோட்லேயே ஒருத்தன் போட்டு கொளுத்துறானுங்க யாரும் கண்டுக்காமவே போகிறாங்க டேய் இந்த ஊர் இப்படி தாண்டா இதெல்லாம் கண்டுக்காமல் போயிடணும் இல்லைடா இங்கே வாழவே முடியாது எனக்கு சுகந்தா, சுந்தா எங்க போனா இவ எங்க ஆசரியமா இருக்கு பரவாயில்ல பரவாயில்ல எந்திரி

என்னவுல பார்த்த பேய் மாதிரியே இருக்காண்டி உனக்கு யார பாத்தாலும் அப்படிதான் தெரியும் சரிவா போலாம் வெட்ட முடியா தாடிய

இப்போ இல்ல இப்போ இல்ல ஓகே மச்சா இந்த ஊர்ல குடிக்கிறதுக்கே ஒரு இடம் கட்டி விட்டுருக்காங்கடா ஆமா மச்சா டேபிள் சேர் எல்லாம் போட்டுருக்காங்க பாரு நம்ம இது இல்லையாடா சாமா மச்சான் இந்த கெட்டப்புல நம்ம எல்லாம் ஹீரோ மாதிரி இருக்கும்ல ஏய் அதுக்காக நீ லோ பண்ணிட்டு இருக்காரா என் லவோ சேர்த்துக்கி வந்திருக்கீங்க வந்துடுறத நான் பார்த்துமே உன் லவ் அர்த்தவும் போட்டா மச்சாக்கா சொல்லிடா சீக்கிரம்டா நீ கூப்பிட்ற வர முடியாது நீ கேட்குற அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது உங்கள்கிட்ட தான் ஆள் இருக்கா எங்கிட்ட ஆள் இருக்கு பணம் இல்லை இல்லை ஒரு பீர் சொல்ல ஏய் மச்சான் எத்தனை வித பிரச்சனை பண்ண போறான்